கேளுங்கள். மின்கம்பி அமைப்பு வேலை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பீட்டில் செலவில் திறன் வகுப்பறை ஸ்மார்ட் கிளாஸ் அமைத்தல், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கழிப்பறை பராமரிப்பு, சமையல் கூடம் மின்கம்பி அமைப்பு வேலை, பள்ளி கட்டிடம் முழுவதும் தரைத்தளம் மாற்றி அமைப்பு, அலமாரி வசதி செய்தல், பள்ளி கட்டிடம் சுற்றுச்சுவர் கழிப்பிடம் முழுவதும் வர்ணம் பூசுதல், சுற்றுச்சுவரில் தலைவர்கள் படம் வரைதல் மற்றும் அவர்களின் கருத்துக்களை எழுதுதல், பள்ளி பெயர் பலகை எழுதுதல், திருக்குறள் எழுதுதல், குழந்தைகளுக்கு சிறப்பான சீருடை 2 செட் தையல் கூலியுடன், அடையாள அட்டை, ஐடி கார்டு, பெல்ட், மாணவர் கையேடு, டைரி, புத்தகப்பை, ஷூ, சாக்ஸ் 2 செட், குறிப்பேடுகள், கை துண்டுகள், மத்தியானம் லஞ்ச் டவல், எழுது பொருட்கள் போன்ற அனைத்தும் வழங்கியிருக்கிறார். கல்வி சுற்றுலா அழைத்து செல்லுதல், மாணவர் மற்றும் பெற்றோர் இணைந்து கல்வி சுற்றுலா சென்று வந்தது. அடுத்த ஆண்டு விழா வெகு பிரம்மாண்டமாக இப்பொழுது நடத்துதல், மின்சார மணி அமைப்பு, தடுப்பு கேட் அமைப்பு, கொடிக்கம்பம் சீரமைப்பு, இணைய வசதி அமைத்தல், இது போன்ற எண்ணற்ற செயல்பாடுகளை பள்ளிக்கு இவ்வாண்டு ஐயா அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார். ஆகிய இவை அனைத்தும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மூலம் பள்ளிக்கு பெறப்பட்டுள்ளது. இவற்றிற்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும் பொருட்டு 17/10/2024 அன்று கல்வி சீர் வழங்கும் விழா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களின் தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மேலும் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தைப்பொங்கல் விழா பாரம்பரிய நிகழ்வுகளுடன் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கல்வி சுற்றுலா 7/12/2024 அன்று நெஞ்சை அள்ளும் தஞ்சை பெரிய கோயில் மற்றும் கரிகாலன் கட்டிய கல்லணைக்கு தலைவர் அவர்களின் ஏற்பாட்டின்படி மாணவர் மற்றும் பெற்றோருடன் சென்று வந்தோம். தலைவர் அவர்கள் வாகன வசதி அமைத்து தந்ததுடன் கை செலவிற்கென ரூபாய் 10,000 கொடுத்து எங்களை வழி அனுப்பி வைத்தார். மேலும் கை தட்டுங்கம்மா. மேலும் இவ்வாண்டு ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாட ஒப்புதல் தெரிவித்து அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அவரே ஏற்றுக்கொண்டார். கலை நிகழ்ச்சிகளை முன்னெடுக்க ரூபாய் 30,000 கொடுத்து உதவினார். வாரி கொடுக்கும் வள்ளலை பெற்ற இவ்வூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பள்ளியின் முன்னேற்றத்திற்காக எங்களால் ஆன முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். மேலும் நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மாவட்ட ஒன்றிய குழு உறுப்பினர் திருவிக்கா அவர்களால் பள்ளிக்கு ஒரு பீரோ, மாணவர் எழுதும் மேசை 2, அமரும் மேசை 2 ஆகியவை பெறப்பட்டது. இவ்வாறாக பள்ளியின் பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியும் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தி.